Dear P G T R B aspirants, a warm welcome to all of you. அனைத்து P G T R B ஆங்கில பாடம் எழுதக்கூடிய முதுகலை ஆங்கில ஆசிரியர்களாக அரசு பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இருக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இல்லை சார், இங்கிலீஷில் சப்ஜெக்டை பற்றி பேச போறீங்க, தமிழில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு எப்படி நிறைய பேருக்கு பிஜிடிஆர் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். எவ்ரி ஒன் அதான் ஆஸ்பைரன்ஸ்னு இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது சரி நம்ம என்ன எல்லாம் பிஏ எம்ஏல படிச்சது தானே, நம்ம அதையே தானே பதிவு பண்ண போகிறோம் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஈஸியாக காம்படிட்டிவ் எக்ஸாமை கிராக் பண்ண முடியும்னா முடியாது. என்ன சார் நெகட்டிவாக பேசுறீங்கன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, உண்மையை சொல்கிறேன், ரியாலிட்டியை பேசுகிறேன், யதார்த்தமாக சொல்கிறேன், புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் காலேஜில் படித்தது எப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் ஆன்சருக்கு படிச்சிருக்கீங்க. அது வந்து நீங்கள் ரொம்ப எஃபோர்ட்லாம் எடுத்து போட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அப்போ ஒரு ஒரு மெச்சூரிட்டி இருக்காது, பக்குவம் இருந்திருக்காது, புரியுதுங்களா? ஏதோ படிக்கணும், ஒரு descriptive answer five mark ten mark twenty mark அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பஜாரில் கைடு வாங்கி அது இருக்கும். அது எல்லாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம சில டாக்டர்லாம் போனீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மருந்து எழுதி கொடுக்கும். தமிழில் அதுக்கு சான்ஸ்கிரிட்ல நல்ல பேர் சர்வ ரோக நிவாரணி. சர்வம்னா அனைத்து, ரோகம்னா நோய், நிவாரணினா நிவாரணம் அப்படிங்கிறோம் இல்லையா? எல்லாம் எந்த நோயினாலும் இதான் ஒரே மருந்து அப்படிங்கிற மாதிரி எழுதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், ஒரு டாபிக் எடுத்து வெளியே வேர்ட்ஸ் பத்தி போயிட்டீங்கன்னா அவரை பற்றி சில சில மார்க்கெட் கைடு பேர் சொல்ல விரும்பலை, அது மாதிரி நிறைய கைடு இருக்கு. ரொம்ப சிம்பிளாக சின்ன குட்டி குட்டி சென்டென்ஸாக இருக்கும். அதை என்ன அந்த மாதிரி கைடுக்கெல்லாம் நான் வந்து என்ன எழுத சொன்னாங்க, நானும் எழுதி கொடுத்தேன். ஏன்னா நம்ம எழுதும்போது நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு லிட்ரேச்சர் படிக்கக்கூடிய பசங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான இங்கிலீஷ் எழுதிங்கன்னா அவர் ஒரு நாளைக்கு அந்த ஓனர் கூப்பிட்டு, சார் ரொம்ப சின்ன சின்ன சென்டென்ஸாக இருக்கும் சார் அப்படின்னு. எனக்கு உடன்படிக்கை இல்லை, பிஏ லெவல் எம்ஏ லெவலில் நீங்கள் இந்த மாதிரி எழுதுறதுன்னா அப்போதான் சார் பசங்க வாங்குவாங்க படிப்பாங்க அப்படின்னு. தயவு செஞ்சு வேணா நம்ம வந்து நம்மளே என்ன பண்ணக்கூடாது, படிக்கிறவங்கள ஸ்டாண்டர்டை குறைக்கக்கூடாது. அதனால அந்த மாதிரிலாம் எனக்கு புரியாது. அந்த மாதிரி படிக்கிறது வேற. இப்போ competitive exam, M C Q, multiple choice question, அதுக்கு படிக்கிறதுங்கிறது வித்தியாசமா இருக்கும். படிக்கணும், வித்தியாசமா படிக்கணும். அழகாக சொல்றாரு ஷிவ் கேரா அப்படிங்கிறவர். புக்கு படிச்சிருப்பீங்க, you can win அப்படிங்கிற book largest number of selling books அதுதான் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் தான் இந்த ஹாரி பாட்டர் சீரீஸ்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இவருடைய தான் ரெக்கார்டு. அதுக்கப்புறம் ஹாரி பாட்டர்லாம் ரெக்கார்ட் பிரேக் பண்ணிட்டாங்க, அது ஒரு விஷயம். ஸோ அதில் என்ன சொல்லுவார் அப்படின்னா, winner don't do things differently, they do things in a different manner. அழகா சொல்றேன். வின்னர்ஸ், இதை தமிழ்ல அப்படியே சொல்றேன், வெற்றியாளர்கள் வித்தியாசமான செயல்களை செய்வதில்லை, அவர்கள் செயல்களை வித்தியாசமாக செய்யும். நீங்க வித்தியாசமா கிட்ட பாத்தீங்கன்னா தலைகீழ நடக்கிறது அப்படின்னா ஏதாவது ஒரு கிறுக்குத்தனமா பண்ணுவாங்க, அது கின்னஸ் ரெக்கார்டு சொல்லுவாங்க. அது வித்தியாசமான செயலை செய்ய வேண்டாம். எல்லாரும் ஒரு செயலை செய்யறான், நான் அதை செய்யல, அவனுடைய பாடியில ஸ்டைல பண்ணாம என்னுடைய ஸ்டைல பண்றேன், அதுதான் வித்தியாசம். செயல்களை வித்தியாசமா செய்யும், சரிங்களா? அந்த அப்ரோச் இருந்தாலே டிஆர்பி பிஜில நீங்க தான் பேஸ் பண்ண. அப்ப என்ன சார் பண்ணலாம்? இந்த வீடியோ கேட்டுட்டு அப்படியே கனவுலையே தூங்கிடலாமா சார்? கண்டிப்பா பண்ணக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதால தான் நான் பேசியிருக்கேன். அந்த தாக்கம் என்னவா மாறணும் அப்படின்னா வெறியா மாறணும். அந்த வெறி வீடியோ கேட்ட உடனே, இந்த வீடியோ பார்த்த உடனே என்னவா மாறணும்? படிக்க ஆரம்பிச்சிடணும். இதுக்கு என்ன மெட்டீரியல் ரெடி பண்ணணும், கிளாஸ் எங்கே சேரலாம், இந்த மாதிரி ஐடியாலாம் இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. டே ஒன் அப்படிங்கிறது நீங்கள் பிஜிடிஆர் நிறையா வாட்ஸ்அப்பில் வந்துருக்கு, ஆனுவல் பிளானர் வரும், மார்ச்சில் எக்ஸாம், இது மேல் எக்ஸாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் எப்போ வேணாலும் கவர்மெண்ட் அதனுடைய ஸ்டாண்டை மாற்றிக்கும், புரியுங்களா? அது வந்து ஒரு ஆனுவல் பிளானர் தான், முன்னாடி வரக்கூடாதுன்னு இல்லை, புரியுங்களா? இது பொங்கல் தீபாவளி மாதிரி கிடையாது, ஃபிக்ஸட் டேட்ல வைக்கணும். முன்னாடி வரலாம். ஏன்னா நிறைய அரசு பள்ளிகள் ஆசிரியர்கள் இல்லை, தலைமை ஆசிரியர்களும் இல்லாமல் இருக்கு. அதெல்லாம் இப்போ அடுத்தது ப்ரொமோஷன் போட்டாங்கன்னா முதுகலை ஆசிரியர்கள் பிஜிடி அசிஸ்டன்ட் வந்து வேகன்சி வரும், அப்போது ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாதிக்கும். அதனால எவ்வளோ சீக்கிரம் போடணுமோ போட்டுருவாங்க. அதுக்கு தான் அரசாங்கம் டிஆர்பிங்கிற ஒரு போர்டை நியமிச்சு அந்த போர்டு இவ்வளோ இதாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ எப்படி படிக்கலாம், அதுக்கு முன்னாடி எப்படி முதல்ல சிலபஸை பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரீஃபாக சொல்லிடுறேன். ஓரளவுக்கு எல்லாருக்குமே கிளாரிட்டி இருக்கும். ஸோ பத்து யூனிட் வழக்கம் போல பத்து யூனிட் நூற்றி பத்து கொஸ்டின், சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே. இது இது வரைக்கும் சிலபஸ் எப்படி வரும்னு சொன்னோம். Analysing question, surface level question, அதுக்கப்புறம் higher higher order thinking question பார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு கொஞ்சம் புது சிலபஸ் அப்படிங்கும் போது ரொம்பவும் ஹையர் ஆர்டர் திங்கிங் கொஸ்டின் கேட்க மாட்டீங்க கேட்க மாட்டாங்க. நூற்றி பத்து கொஸ்டின்ல ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வரைக்கும் தான் வரும். அதுவும் ஆர்டர் ரேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சர்ஃபேஸ் லெவல் கொஸ்டின் அதிகமாக கேட்பாங்க. அனலிட்டிக் கொஸ்டின், அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சர்ஃபேஸ் லெவல், ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து analysing question within the text with intro about the author, அவருடைய மற்ற ஒர்க்கு இப்படிலாம் கேட்பாங்க. டென் பர்சன்ட் வந்து அப்படின்னா பத்து பதினோரு கொஸ்டின், நூற்றி பத்து கொஸ்டின்ல ஒரு பதினோரு question higher order thinking question தான் வரும். சரி, இதெல்லாம் ஓகே சார். நான் இப்போ என்ன பண்ணோம், ஒரு போம் எடுத்தீங்கன்னா அந்த ஆத்தரை பற்றி நல்லா தெரிஞ்சு படிங்க. அது அவரோட அவரை பற்றி மேக்சிமம் பயோகிராஃபியை தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா, இயர் எப்போ பிறந்தாரு எப்போ இறந்தாரு, அது வந்து ஒரு இது. இன்னொரு அதோட முக்கியம் அவருடைய முக்கியமான literary piece, masterpiece work, அது எப்போ இயர் ஆஃப் பப்ளிகேஷன், இந்த மாதிரிலாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அவர் என்னெல்லாம் அவார்டு வாங்கினாரு, அவருக்கு என்னெல்லாம் புக்கர் ப்ரைஸா, வேற என்னெல்லாம் அவருடைய சிறப்பு அம்சங்கள், அவருடைய அதே மாதிரி இப்போ லிட்ரரி கிரிட்டிசிசம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்கூல் ஆஃப் இது வரும், என்ன school belongs to, which is school of literary criticism. So இந்த மாதிரிலாம் நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பொய்டிக்ஸ் இதை அரிஸ்டாட்டில் படிக்கிறீங்கன்னா அந்த பொய்டிக்ஸில் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, அவருடைய சாக்ரட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், பிளாட்டோ பற்றி தெரிஞ்சுக்கணும், முன்னாடி பின்னாடி தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணணும். எப்போதுமே ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்து அதை நாலாக மடித்து சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வச்சு பத்திரமா வச்சுக்கோங்க, புரியுங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை கூட டீட்டெயிலாக படிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எக்ஸாமுக்கு ஒரு மாதம் தான் இருக்குன்னா இந்த ஏ ஃபோர் ஷீட்டை மடித்து வைக்கிறீங்க, ஹிண்ட்ஸ் மட்டும் தான் நீங்கள் ரிப்பீட்டடாக ரிவைஸ் பண்ணணும். நீங்களே இப்போ ஒரு டாபிக் படிக்கும்போது கொஸ்டின்ஸை கிரியேட் பண்ணுங்க, இப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்கலாம், கிரியேட் பண்ணுங்க. அந்த டாபிக்ல போய் previous year U G C NET SLET இந்த கொஸ்டின்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்து அதையும் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நெட் கொஸ்டின்ஸோ ஸ்லெட் கொஸ்டின்ஸோ கூட ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, புரியுங்களா? அது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் இருக்கும். அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு கொஸ்டின் அதில் வந்துடும். நூற்றி பத்து கொஸ்டின், இருபத்தி ரெண்டு கொஸ்டின், ரெண்டு கொஸ்டினா அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி இல்லையா? அதனால எந்த டாபிக் எடுத்தாலும் அதுல நெட்டு ஸ்லெட்டு அந்த அளவுக்கு டஃப்பா இருக்குமா சார் அப்படின்லாம் யோசிக்க கூடாது. அதுலேருந்து இது ஒரு பத்து வருஷத்துக்கு கேட்பாங்க, புரியுங்க? கேட்கறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதுதான் எல்லாமே ப்ராபபிலிட்டி தான். நான் வந்து எதுவுமே அஷூரன்ஸ் கொடுக்கல, ஆனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால நீங்க நாளைக்கே எக்ஸாமுங்கிற ஆரம்பிக்கிற மாதிரி படிக்கணும். நோட்டிஃபிகேஷன் வரட்டும், எக்ஸாம் டேட் வரட்டும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அலட்சியமாக இருக்கக்கூடாது, லட்சியத்தோடு இருக்கணும். இந்த லட்சியம் என்னன்னா, டிஆர்பிஆர் எக்ஸாம்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறோம், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அரசு பள்ளியில பிஜி ஆசிரியராக சேர்றோம் அப்படின்னு சொல்லி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் இதை ரெஃபர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய எதிர்காலம் நல்லபடியா நடக்கும். அதனால எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நல்வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.